Hi friends, welcome to Thennelli samayal. காய்கறி இல்லாத நேரங்களில் தக்காளி வச்சு இட்லி, தோசை, சப்பாத்தி மட்டும் இல்லை, சாதத்தோடு சாப்பிட்றதுக்கும் அட்டகாசமான ஒரு ரெசிபி சிம்பிளாக ஹெல்த்தியாக எப்படி செய்கிறதுதாங்க பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு ஃபஸ்ட்டு ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு கடாயை அடுப்பில் வச்சுட்டு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் நல்லா காஞ்சதுக்கு அப்புறமா இது கூட கொஞ்சமாக கடுகு, கடுகு நல்லா இது போல் பொரிஞ்சு வந்ததுக்கப்புறமா ஒரு அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சீரகம், ஒரு அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சோம்பு, பெருஞ்சீரகம், ரெண்டு கிராம்பு, ஒரு சின்ன துண்டு பட்டை, கொஞ்சம் கருவேப்பிலை இலைகளையும் சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இது கூடவே ஒரு பத்து பல் போல் பூண்டு எடுத்து குட்டி குட்டியாக கட் பண்ணி இதோடு சேர்த்துக்கலாம். இதை அப்படியே லைட்டாக கலந்து விட்டுக்கோங்க. இது கூடவே கொஞ்சம் சின்ன வெங்காயம் எடுத்து கட் பண்ணி இதோட சேர்த்துக்கலாம். சின்ன வெங்காயம் இல்லைங்க பட்சத்தில் பெரிய வெங்காயம் சேர்க்கலாம். ஆனால் சின்ன வெங்காயம் சேர்த்து செய்யும்போது டேஸ்ட் நல்லாயிருக்கும். சின்ன வெங்காயம் சேர்த்து நல்ல கலர் மாதிரி வந்ததுக்கப்புறமா இதோட ஒரு மூணு பெரிய சைஸ் தக்காளி எடுத்து நீல வாக்கில் கட் பண்ணியிருக்கேன், அதை இதோட சேர்த்துக்கலாம். இப்போ இதுக்கு தேவையான அளவு உப்பு, ஒரு அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்து நல்லா கலந்து விட்டுட்டு ஒரு மூடி போட்டு மூடி தக்காளி நல்லா மசீர வரைக்கும் நம்ம வேக வச்சு எடுத்துக்கலாம். உப்பு எல்லா இடத்துலையும் படுற அளவுக்கு நம்ம கலந்து விட்டுக்கலாம். இது வெந்துக்கிட்டு இருக்க சமயத்தில் இதுக்கு ஒரு சின்னதாக மசாலா ரெடி பண்ணிடலாம். ஒரு மிக்சி ஜாரில் கொஞ்சமாக ஒரு அரை சில்லு அளவுக்கு தேங்காய், இது கூடவே ஒரு அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு பெருஞ்சீரகம், ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு பொட்டுக்கடலை. பொட்டுக்கடலைக்கு பதிலாக இதில் சின்ன வெங்காயம் கூட சேர்த்து அரைச்சி பேஸ்டாக்கி செய்யலாம். கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நல்ல பேஸ்ட்டு பதத்துக்கு இந்த அளவுக்கு அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ இந்த ஸ்டேஜில் தக்காளி நல்லா மசிச்சு வந்துடணும். நல்லா இந்த அளவுக்கு மசிச்சு வந்திருக்கணும். தக்காளி வேகலை அப்படின்னா இன்னும் கொஞ்சம் நேரம் வேக வச்சு எடுத்துக்கோங்க. இப்போ இதுக்கு மசாலா பொடிகளை சேர்த்துடலாம். ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சாம்பார் பொடி, ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு குழம்புத்தூள், கூடவே ஒரு அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா, அப்படி இல்லைங்க பட்சத்தில் சிக்கன் மசாலா சேர்த்து மசாலாவோட பச்சை ஸ்மெல் போகிற வரைக்கும் நம்ம கலந்து விட்டுக்கலாம். குழம்புத்தூள் இல்லை அப்படின்னா ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள், முக்கால் டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வத்தப்பொடி, கொஞ்சம் கரம் மசாலா சேர்த்து நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. மசாலாவோட பச்சை ஸ்மெல் போனதுக்கு அப்புறமா கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா கொதிக்க வச்சு எடுத்துடலாம். நம்ம ஊற்றிருக்க தண்ணியெல்லாம் நல்லா வற்றி எண்ணெய் பிரிஞ்சு வரணும். அது வரைக்கும் ஒரு மூடி போட்டு மூடி மீடியம் ஃப்ளேமில் ஒரு அஞ்சு நிமிஷம் வேக வச்சு எடுத்துக்கலாம். நல்லா இந்த அளவுக்கு கொதிச்சு வரணும். இப்போ இதை அப்படியே இடையிடையே கலந்து விட்டுக்கோங்க. அப்போ தான் அடி பிடிக்காமல் இருக்கும். நல்லா இந்த அளவுக்கு கலந்து விட்டதுக்கப்புறமா தேங்காய் வேண்டாம்னு நினைக்கிறவங்க இந்த ஸ்டேஜில் கொஞ்சம் வேர்க்கடலையை வறுத்து பவுட்ரு பண்ணி இதோடு சேர்த்துக்கலாம். கொஞ்சம் மல்லித்தழைகளை தூவி இறக்கிடலாம். நான் இதோட அரைச்சி வச்சுருக்க தேங்காய் பேஸ்ட்டை இந்த ஸ்டேஜில் நான் சேர்த்துக்கிறேன். தேங்காய் சேர்த்து செய்யும்போது டேஸ்ட்டு நல்லாயிருக்கும், நல்லா க்ரீமியாகவும் இருக்கும். இப்போ அரைச்சி வச்சுருக்க தேங்காய், பொட்டுக்கடலை, சோம்பு இது எல்லாத்தையும் இதோட சேர்த்துட்டு ஒரு கப் அளவுக்கு தண்ணியும் சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இந்த ஸ்டேஜில் உப்பு காரெல்லாம் செக் பண்ணிக்கோங்க, தேவைப்பட்டால் சேர்த்துக்கோங்க. உப்பு கொஞ்சம் கம்மியாக இருந்ததுனால இன்னும் ஒரு அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கிறேன். இதோட ஒரு மூணு பச்சை மிளகாய் மட்டும் சேர்த்துருக்கேன், சும்மா ஒரு டேஸ்ட்டுக்காக சேர்த்துருக்கேன். பச்சை மிளகாய் பச்சையாக சேர்க்கும்போது அதை எடுத்து சாப்பிட்றதுக்குள்ள டேஸ்ட்டு நல்லாயிருக்கும், அதனால் விருப்பப்பட்டால் சேர்த்துக்கோங்க. இப்போ ஒரு மூடி போட்டு மூடி ஒரு மூணு டு அஞ்சு நிமிஷம் போல் மீடியம் ஃப்ளேமில் கொதிக்க வச்சு எடுத்துக்கலாம். தேங்காய் சேர்த்து ரொம்ப கொதிக்க வைக்கணும்னு அவசியம் இல்லை. நல்லா கொதி வந்ததுக்கப்புறமா நல்லா கலந்து விட்டுட்டு இதுக்கு மேலே கொஞ்சம் மல்லி இலைகளை தூவி கொஞ்சமாக பெருங்காயத்தூள் சேர்த்து நல்லா கலந்து விட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணி சர்வ் பண்ண ஆரம்பிச்சிடலாம். நல்லா தக தகன்னு தக்காளி குழம்பு ரெடி ஆயிரும். இந்த மெத்தடில் செஞ்சு பார்த்தீங்கன்னா இது இட்லி, தோசை, சப்பாத்தி, சாதத்தோடு சாப்பிட்றதுக்கும் அட்டகாசமாக இருக்கும். ஒரு தடவை ட்ரை பண்ணி பார்த்தீங்கன்னா திரும்ப திரும்ப இதை தான் செய்வீங்க. காய்கறி இல்லாத நேரங்களில் தக்காளி வச்சு சிம்பிளாக ஒரு ரெசிபி எப்படி செய்யிருந்தாங்க பார்த்தோம். இது சுட சுட சாதத்தோட ஒரு கரண்டி குழம்பு. இதுக்கு சைடிஷாக நூக்கல், கொஞ்சம் அப்பளத்தை மட்டும் நல்லா நொறுக்கி போட்டு சாப்பிட்டிங்கன்னா அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். இந்த அட்டகாசமான ரெசிப்பியை நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா மறக்காமல் என்னுடைய சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே பக்கத்தில் உள்ள பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you friends.